ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க, பர்த் சர்டிஃபிகேட்ல நேம் கரெக்ஷனை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, தாலுகா ஆஃபீஸ்க்கு போய் மனு எழுதி கொடுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, நான் ஆல்ரெடி மனு கொடுத்துருக்கேன் தாலுகா ஆஃபீஸில். இதில் உங்களுக்கு கிளியராக தெரியாது. நீங்கள் அங்கே தாலுகா ஆஃபீஸ்க்கு போயிட்டு மனு எழுதி கொடுத்துருங்க. அங்கே வெளியவே உட்காந்துருப்பாங்க, மனு எழுதுறவங்க. அதுக்கு வந்து நீங்கள் மனு எழுதுறதுக்கு என்னென்ன எடுத்துன்னு போகணும்னா, குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, ஆல்ரெடி இருக்கிற பர்த் சர்டிஃபிகேட்டு, அதோட குழந்தையோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட பேரண்ட்ஸோட Aadhaar card xerox. I mean பேரண்ட்ஸ்னா daddy mummy ரெண்டு பேருது, அம்மா அப்பா ரெண்டு பேருதுமா Aadhaar card xerox. Next one பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ல போனிஃபைடு சர்டிஃபிகேட். பசங்க ஸ்கூல்ல படிச்சிருந்தாங்கன்னா போனிஃபைடு சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போகணும். ஸ்கூல்ல என்ன சொல்லி வாங்கிட்டு போறீங்களோ, எதை கரெக்ஷன் பண்ணணுமோ அதை ஆட் பண்ணி ஸ்கூல்ல ரெக்வஸ்ட் பண்ணி அதை ஆட் பண்ணி எடுத்துட்டு போகணும் போனிஃபைட் சர்டிஃபிகேட். தப்பா இருக்கிற மாதிரியே போனிஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடாது ஸ்கூல்ல. என்ன கரெக்ஷன் பண்ண போறியோ அந்த கரெக்ஷனை வந்து திருத்தி தான் ஸ்கூல்ல போனிஃபைட் சர்டிஃபிகேட்டா வாங்கணும். ஏன்னா அங்க வந்து ப்ரூஃப் கேட்பாங்க. ஏதாச்சும் கரெக்ஷன் பண்றதுக்கு ப்ரூஃப் இருந்தாதான் நாங்க கரெக்ஷன் பண்ணி தருவோம் அப்படின்ட்டு ப்ரூஃப் கேட்பாங்க. அப்ப நம்ம வந்து என்ன பண்ண முடியும், ஸ்கூல்ல தான் நம்ம வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி வாங்க முடியும். அது நான் அப்படிதான் வாங்கினேன். என் பாப்பாவுக்கு சமந்தா ஜெயஸ்ரீ ஆட் பண்ணலான்ட்டு ஆல்ரெடி சமந்தா மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஜெயஸ்ரீ இப்போ வந்து கூட சாமி பேர் வந்து சேர்த்தாக்கா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஜாதகத்துல சொன்னாங்க. அதனால ஜெயஸ்ரீ ஆட் பண்ணலான்ட்டு இப்ப ஆட் பண்ணலான்ட்டு ஸ்கூல்ல வந்து போனிஃபைட் சர்டிஃபிகேட் ஸ்கூல்ல போய் கரஸ்பாண்டன்ட் ரெக்வஸ்ட் பண்ணி ஜெயஸ்ரீ சமந்தா ஜெயஸ்ரீ அப்படி போட்டு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா மணிக்கார ஆஃபீஸ்ல போய் கேட்டோம், அவங்க வந்து போனிஃபைட்ல ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் வேணும், ஜெயஸ்ரீ கூட ஆட் பண்ணுனா ஜெயஸ்ரீ சமந்தா ஜெயஸ்ரீ ஆல்ரெடி இருந்தாதான் நாங்க இது பண்ணி தர முடியும் அப்படின்ட்டாங்க. ப்ரூஃப் வேணும். அப்போ நம்ம வந்து ஆதார் கார்டு வந்து ஆதார் கார்டுல சமந்தா தான் இருக்கு. நம்ம ஆதார் கார்டுலயும் போய் நம்ம ஜெயஸ்ரீ ஆட் பண்ண முடியாது. நம்ம வந்து ஸ்கூல்ல படிக்க சொல்ல பசங்க அங்க வந்து அப்செட் பண்ணிப்பாங்க.
நான் என் பாப்பா படிக்கிற ஸ்கூலில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஸ்கூலில் வந்து போனிஃபைட் சர்டிஃபிகேட்டுக்கு அங்கே வந்து நான் ஒரு லெட்ரு எழுதி கொடுத்து இந்த போனிஃபைட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கினேன். ஜெயஸ்ரீ போட்டு சேர்த்து வாங்கினேன். நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக நம்ம ரெக்வஸ்ட் பண்ணால் கம்பல்சரி நம்மளுக்கு வந்து போட்டு கொடுப்பாங்க ஜெயஸ்ரீ. அது மாதிரி போட்டு வாங்கி இது கூட அட்டாச் பண்ணி அந்த மனு தாலுகா ஆஃபீஸில் அந்த மனுவோட அட்டாச் பண்ணி வச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துட்டு போய் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மனுவில் வந்து சீல் போட்டு டேட் போட்டு கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா மனைக்கார ஆஃபீஸில் போய் அவங்க கிட்ட ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்ம் எல்லாமே நான் என்னென்ன நான் இது பண்ணணும் அது எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோக்குள்ளே அட்டாச் பண்ணுறேன். அதை செக் பண்ணிக்கோங்க. அவங்க மணிக்கார ஆஃபீஸில் அவங்களே ஒரு ஃபார்ம் வச்சுட்டு இருப்பாங்க. அதை ஜெராக்ஸ் போட்டு எடுத்துன்னு வான்னு சொல்லுவாங்க. அது ஜெராக்ஸ் போட்டு எடுத்துன்னு வந்து அவங்களே ஃபில் பண்ணிடுவாங்க. மணிகாரே ஃபில் பண்ணி என்னென்ன டீட்டெயில்ஸ் என்ன கரெக்ஷன் பண்ணணுமோ அதை அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அதை நம்ம வச்சு நம்ம அவங்க கிட்ட சொல்லணும். அதைப்படி அவங்க வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க சைன் போட்டு சீல் போட்டு சைன் போட்டு கொடுப்பாங்க. அவங்க சீல் போட்டு சைன் போட்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஐ மீன் பப்ளிக் கிட்ட கொடுத்தாக்கா மிஸ்ஸிங் நிறையா வந்து இஷ்யூ ஆகுது அப்படின்ட்டு பப்ளிக் கிட்ட கொடுக்கறதில்ல. அவங்களே வந்து இதெல்லாமே நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துட்றோமா, அவங்களே இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்களே ஆர்ஐ ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி சொல்லுவாங்க அவங்க. இன்னைக்கு நம்ம கொடுத்தோம்னா மனு மணிகாரக்கிட்ட அவங்க வந்து இத்தனை நாளுக்குள்ள நீங்க ஆர்ஐ போய் பாருங்க, இங்க இருந்து நாங்க அனுப்பிச்சிருவோம், அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க இதெல்லாம் செக் பண்ணிட்டு அவங்க சீல் போட்டு அவங்க சைன் போட்டு கொடுப்பாங்க ஆர்ஐ அப்படின்ட்டு மனைக்காரர் சொன்னாங்க. நாங்கள் அவங்க சொன்ன டேட்ல நாங்கள் போய் ஆர்ஐ பார்த்தோம். ஆர்ஐ வந்து உடனே பார்க்க முடியல, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஒரு 2-3 நாள் அலைஞ்சி தான் ஆர்ஐ பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஆர்ஐ வந்து அவர்கிட்டயும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் இதை சீல் வச்சு சைன் போட்டார். இன்னும் என்னன்னா இதுக்குள்ள என்ன பிரச்சனைனா நாங்கள் வச்சுருக்கிறது எல்லாமே வேற அட்ரஸ் ப்ரூஃபு. அந்த ப்ரூஃப்ல தான் நாங்கள் எல்லா ப்ரூஃபும் வச்சுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இருக்கிறது வந்து வேற இடத்துல இருக்கோம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல எந்த அட்ரஸ் ப்ரூஃபுமே கிடையாது. நாங்கள் எந்த ஊர்ல அட்ரஸ் ப்ரூஃப் வச்சுருக்கோமோ அந்த மனைக்காரர்கிட்ட தான் நாங்கள் போய் இதெல்லாம் இது பண்ணதுக்கு கேட்டதுக்கு அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா நீங்க இந்த ஊர்ல ப்ரூஃப் வச்சுட்டு நீங்க இந்த ஊர்லயே இருந்தாதான் நான் உங்களுக்கு இதை வந்து சைன் போட்டு சீல் போட்டு தருவோம். நீங்க வேற ஊர்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த ஊர்லயே போய் மனைக்கார போய் பார்த்து நீங்க அங்க வாங்கிக்கோங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க இருக்கிற இடத்துல இங்க வந்து ரெண்ட்டுக்கு இருக்கோம் வீடு. நாங்க இருக்கிற இடத்துல மனைக்கார ஆபீஸ்ல போய் கேட்டா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க வந்து ப்ரூஃப் எங்க இருக்கோ அங்க போய் பாருங்க, அப்படி இல்லைன்னா நாங்க தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னா இங்கத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க ப்ரூஃப் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களால வந்து டெம்பரவரியா தான் இப்போ ரெண்ட்டுக்கு இருக்கோம். நாங்க திரும்பியும் அங்கேயே போற மாதிரி தான் இருக்கு. அதனால நாங்க வந்து ப்ரூஃபை வந்து மாத்த முடியாது, அது ரொம்ப ரிஸ்க். அதனால என்ன பண்ணிட்டோம், திரும்பி அங்க போய் ரெக்வஸ்ட் பண்ணி ஆர்ஐ கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி மனைக்காரர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒரு வழியா எப்படியோ கிடைச்சது. அதனால இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ், நேம் கரெக்ஷன் பண்ணணும், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. எல்லாமே நான் வந்து மேனேஜ் பண்ணி தான் கடைசியில ஒரு வழியா முடிந்து, அதுக்கப்புறம் அது எல்லாமே முடிச்சுட்டு ஆர்ஐ கிட்ட சைன் வாங்கி சீல் வச்சு வாங்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா திரும்பியும் வந்து தாலுகா ஆஃபீஸ் போனோம். தாலுகா ஆஃபீஸ்லயும் என்ன ஒரு மிஸ்டேக் ஆச்சு. நாங்க வந்து குழந்தை பிறந்தது வந்து காட்பாடி வட்டத்துல பிறந்துச்சு. நாங்க இருக்கிறது வந்து வேலூர் மாவட்டத்துல இருக்கோம். எங்களோட ப்ரூஃப் வந்து வேலூர் மாவட்டத்துல இருக்கு. குழந்தை பிறந்தது வந்து காட்பாடி வட்டத்துல பிறந்தது. அப்ப என்னென்ன ஆச்சுன்னா, காட்பாடிக்கு ஒரு தாலுகா ஆஃபீஸ் இருக்கு, வேலூருக்கு ஒரு தாலுகா ஆஃபீஸ் இருக்கு. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, குழந்தை எங்க பிறந்துச்சு, எந்த வட்டத்துல பிறந்துச்சு, அந்த தாலுகா ஆஃபீஸ்ல தான் நீங்க கொடுக்கணும், இந்த ஏரியாக்குள்ள கொடுக்க கூடாது. வேலூர் மாவட்டத்துல பிறந்திருந்தாதான் குழந்தை நீங்க வேலூர் மாவட்டத்துல கொடுக்கணும் மனு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நாங்க ஒரு லெட்டர் கொடுக்குறோம், அதை எடுத்துன்னு போய் இதை எல்லாமே எடுத்துட்டு போய் நாங்க கவர்ல போட்டு கொடுத்துடுறோம், நீங்க வந்து காட்பாடி தாலுகா ஆஃபீஸ்ல போய் கொடுங்க, அங்கதான் அவங்க தான் ஆர்டர் போடுவாங்க. நீங்க அந்த காட்பாடி தாலுகா ஆஃபீஸ்ல தான் ஆர்டர் போட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நீங்க எடுத்துன்னு போய் கொடுத்து அங்கதான் வாங்கிக்கணும். நாங்க வந்து வேலூர் மாவட்டத்துல இருந்து காட்பாடி வட்டத்துக்கு நாங்க வந்து ஆர்டர் போட முடியாது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. காட்பாடி தாலுகா ஆஃபீஸ்ல வந்து அவங்க தான் ஆர்டர் போடணும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு, காட்பாடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. எங்களுக்கு வந்து வேலூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் அப்படின்ட்டு அங்க ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு. அதெல்லாம் மேனேஜ் பண்ணி ஒரு வழியா காட்பாடி தாலுகா ஆஃபீஸ்ல எடுத்துன்னு போய் கொடுத்தோம். அங்க வந்து வாங்கிட்டாங்க, 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க வந்து இப்ப காட்பாடி தாலுகா ஆஃபீஸ்ல போயிட்டு அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. நாங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா இப்போ அங்க கொடுக்குற கவரு எடுத்துட்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல, காட்பாடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கொடுத்து திரும்பியும் அங்கே வந்து மனு எழுதி கொடுக்கணும். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு மனு எழுதி கொடுக்கணும். அந்த ப்ரொசீஜர் வந்து இன்னும் நான் போகல. நான் ஆல்ரெடி இது பண்ணியிருந்தனால எனக்கு தெரியும். இப்போ அங்கே கொடுத்தாங்கன்னா, ஒரு கவர் கொடுத்தாங்கன்னா அவங்க ஆர்டர் போட்டு கொடுத்துருவாங்க தாலுக்கா ஆஃபீஸில். அந்த தாலுக்கா ஆஃபீஸில் ஆர்டர் போட்டு நம்ம கையில் கொடுத்தது வந்து அதை எடுத்துகிட்டு போய் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில், காட்பாடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மனு எழுதுறதுக்குன்னே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து மனு எழுதிக்கின்னு நம்ம என்ன திருத்தம் பண்ண போகிறோமோ அதை வந்து அந்த மனுவில் வந்து மென்ஷன் பண்ணி நம்ம தாலுகா ஆஃபீஸில் என்ன கொடுத்தாங்க, ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அதோட அட்டாச் பண்ணி ஆதார் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு, நம்மளோட ஆதார் கார்டு, பசங்களோட ஆதார் கார்டு அதெல்லாம் அட்டாச் பண்ணி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போடணும். அங்கே கொடுத்தவொடனே அவங்க வந்து அதெல்லாம் ஓகே பண்ணி, எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொல்கிற அன்னைக்கு நம்ம போய் பர்த் சர்டிஃபிகேட் கரெக்ஷன் பண்ணி வாங்கிக்கணும். அவ்வளோதான். இதில் இவ்வளோதான் இருக்குது மேட்ரு. இதுக்கப்புறம் ஏதாச்சும் டவுட்டு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலுகா ஆஃபீஸில் நம்ம எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுக்குறோம்ல, அப்போ இதை வந்து பர்த் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணியிருப்போம். அது வந்து வந்து மனைக்கார்கிட்ட வந்து நம்ம ஆல்ரெடி ஓல்டு பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கியிருப்போம். அவங்க வந்து கையால் எழுதியிருப்பாங்க பர்த் சர்டிஃபிகேட்டை. அந்த மாதிரி கையால் எழுதின பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் தாலுகா ஆஃபீஸில் அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. நம்ம அட்டாச் பண்ணுறோம்ல ஜெராக்ஸு, ஒரிஜினல் கொடுக்க மாட்டோம், அட்டாச் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்துன்னு போகிறது வந்து நாம் அதை அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. கையால் எழுதுறது வந்து அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ ரூல்ஸ் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது நாங்கள் என்ன பண்ணோன்னா, அவங்க சொன்னாங்க தாலுகா ஆஃபீஸில் திரும்பியும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் இப்போ வந்து கம்ப்யூட்டர்லேருந்து வாங்குங்க பர்த் சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்டர் பிரிண்ட்டாக இருக்கணும், கையால் எழுதி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொன்னதுனால திரும்பியும் நாங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸில் அங்கே டேட் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் தான், இது மாதிரி கம்ப்யூட்டர் இது பிரிண்ட் அவுட்டு எடுத்துன்னு வந்தால் தான் நாங்கள் சீல் வச்சு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் போய் என்ன பண்ணோம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு எழுதி கொடுத்து கம்ப்யூட்டரில் பிரிண்ட் எடுத்த மாதிரி எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே ரிக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஒரு நாள் கூப்பிட்டாங்க. 2-3 நாள் ஆச்சு அங்கே போய் கேட்டு வாங்குறதுக்கு. அது கொடுத்தாங்க. இதுவும் காசு கட்டி தான் ஒரு 200 சம்திங் ஏதோ ஆச்சு, ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. இதை வந்து வாங்கினோம். இதை வாங்கி கம்ப்யூட்டர் பிரிண்ட் எடுத்த மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி ஜெராக்ஸ் ஒரிஜினல் கொடுத்தாங்க. அந்த ஒரிஜினல் நம்ம வச்சுக்கின்னு நம்ம ஜெராக்ஸ் எடுத்து இதோட அட்டாச் பண்ணோம். அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலுகா ஆஃபீஸில் இது எல்லாமே முடிச்சுட்டு மனைக்காரது ஆர்ஐ எல்லாமே முடிச்சுட்டு தாலுகா ஆஃபீஸில் மொத்தமாக எடுத்துகிட்டு போறீங்கன்னா அங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட் கரெக்ஷனுக்குன்ட்டு ஒரு அமௌண்ட்டு இ சலான், இ சேவை மையம் இருக்கும் தாலுகா ஆஃபீஸ் தாண்டி, அங்கே இ சலான் எடுத்துக்கணும். 200ங்க இ சலான் கரெக்ஷனுக்கு. அந்த அங்கே ஒரு சார்ஜ் போடுவாங்க 50 ருபீஸ். மொத்தம் 250 ஆச்சு நாங்கள் சலான் கட்டுறதுக்கு. இப்படிதான் இருக்கும் அந்த சலான்.
இதில் கிளியராக வீடியோவில் காமிச்சா கூட கிளியராக தெரியாது. நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து இதோட அட்டாச் பண்ணி வீடியோட அட்டாச் பண்ணி விடுறேன். சரியா தெரியும். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய். நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலுகா ஆஃபீஸில் நம்ம எல்லாம் அட்டாச் பண்ணி கொடுக்குறோம்ல, அப்போ இதை வந்து பர்த் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணியிருப்போம். அது வந்து வந்து மனைக்கார்கிட்ட வந்து நம்ம ஆல்ரெடி ஓல்டு பர்த் சர்டிஃபிகேட்டை வாங்கியிருப்போம். அவங்க வந்து கையால் எழுதியிருப்பாங்க பர்த் சர்டிஃபிகேட்டை. அந்த மாதிரி கையால் எழுதின பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் தாலுகா ஆஃபீஸில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நம்ம அட்டாச் பண்ணுறோம்ல ஜெராக்ஸு, ஒரிஜினல் கொடுக்க மாட்டோம், அட்டாச் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்துன்னு போகிறது வந்து நான் அதை அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. கையால் எழுதுறது வந்து அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ ரூல்ஸ் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவங்க சொன்னாங்க தாலுகா ஆஃபீஸில் திரும்பியும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் இப்போ வந்து கம்ப்யூட்டர்லேருந்து வாங்குங்க பர்த் சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்டர் பிரிண்ட்டாக இருக்கணும், கையால் எழுதி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொன்னதுனால திரும்பியும் நாங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸில் அங்கே டேட் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் தான், இது மாதிரி கம்ப்யூட்டர் இது பிரிண்ட் அவுட்டு எடுத்துன்னு வந்தால் தான் நாங்கள் இது சீல் வச்சு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் போய் என்ன பண்ணோம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு எழுதி கொடுத்து கம்ப்யூட்டரில் பிரிண்ட் எடுத்த மாதிரி எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே ரெக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டாங்க. 2-3 நாள் ஆச்சு அங்கே போய் கேட்டு வாங்குறதுக்கு. அது கொடுத்தாங்க. இதுவும் காசு கட்டி தான் ஒரு 200 சம்திங் ஏதோ ஆச்சு, ஞாபகம் இல்லை எனக்கு சரியா. இதை வந்து வாங்கினோம். இதை வாங்கி கம்ப்யூட்டர் பிரிண்ட் எடுத்த மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணி ஜெராக்ஸ் ஒரிஜினல் கொடுத்தாங்க. அந்த ஒரிஜினல் நம்ம வச்சுக்கின்னு நம்ம ஜெராக்ஸ் எடுத்து இதோட அட்டாச் பண்ணோம். அப்புறம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலுகா ஆஃபீஸில் இது எல்லாமே முடிச்சுட்டு மனைக்காரது ஆர்ஐ எல்லாமே முடிச்சுட்டு தாலுகா ஆஃபீஸில் மொத்தமாக எடுத்துட்டு போறீங்கன்னா அங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட் கரெக்ஷனுக்குன்ட்டு ஒரு அமௌண்ட்டு இ சலான் இ சேவை மையம் இருக்கும் தாலுகா ஆஃபீஸ் தாண்டி, அங்கே இ சலான் எடுத்துக்கணும். 200ங்க இ சலான் கரெக்ஷனுக்கு. அந்த அங்கே ஒரு சார்ஜ் போடுவாங்க 50 ருபீஸ். மொத்தம் 250 ஆச்சு நாங்கள் சலான் கட்டுறதுக்கு. இப்படிதான் இருக்கும் அந்த சலான். இதில் கிளியராக வீடியோவில் காமிச்சா கூட கிளியராக தெரியாது. நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து இதோட அட்டாச் பண்ணி வீடியோட அட்டாச் பண்ணி விடுறேன். சரியா தெரியும். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய்.